நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். இன்றைய தியானமாக, இன்றைய ஆசீர்வாதமான வார்த்தையாக வாசியுங்கள். சங்கீதம் 116:16. சங்கீதம் 116:16.
கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாயிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர்.
இந்த சங்கீதத்துல ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறாரா? நம்முடைய, சத்தமா சொல்லுங்க, நம்முடைய கட்டுகளை கட்டவிழ்க்கிறாரா? என்ன செய்கிறாரா? கட்டுகளை கட்டவிழ்க்கிறார். எத்தனை பேரு சொல்ல முடியும், ஆண்டவர் என்னுடைய பாவ கட்டுகளை, என்னுடைய சாப கட்டுகளை, என்னுடைய எல்லா அந்தகார வல்லமையின் கட்டுகளையும் அவர் நீக்கிவிட்டார்? சொல்றவங்களா தோத்திரம் பண்ணுங்க. சொல்றவங்களா சொல்லுங்க பாப்போம். ஆண்டவருடைய வல்லமை என்ன என்பதா, நம்முடைய கட்டுகளை அவர் என்ன பண்றாரா? ரிலீஸ் பண்றாராம். உங்களுக்கு தெரியுமா? இல்லது உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமா? உட்கார்ந்திருக்கிற நாம் அனைவரும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒன்றால கட்டப்பட்டிருக்கிறோம். இல்லைன்னு சொல்றவங்களாம் சொல்ல முடியுமா? நான் பாவக்கட்டு மட்டும் சொல்லல, அக்கிரம கட்டு மட்டும் அந்த அர்த்தத்துல இல்ல. உட்கார்ந்திருக்கிறவங்க இல்ல வார்த்தைகளை கேட்கிற யாராயிருந்தாலும், ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும், ஏதோ ஒரு கட்டுகளாலே நாம் கட்டுப்பட்டு இருக்கிறோம். சொல்ல முடியுமா? ஆமீன் சொல்ல முடியுமா? அது என்ன கட்டுமா? நம்முடைய குடும்பமாகிய, நம்முடைய குடும்ப அமைப்பாகிய ஒரு கட்டினாலே ஆண்டவர் நம்மை என்ன பண்ணி வைத்திருக்கிறார்? அருமையாக கட்டி வைத்திருக்கிறார். எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க. அடுத்ததாக எந்த கட்டினாலே நாம் கட்டப்பட்டிருக்கிறோமா? நம்முடைய சமுதாய அமைப்பு, நம்முடைய சடங்காச்சாரங்கள், அன்றாட காரியங்களிலே நாம் செய்கிற மாற்ற முடியாத காரியங்களாகிய கட்டுகளாலே நம்ம எல்லாரும் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? கட்டப்பட்டிருக்கிறோம். அதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் நீங்க சொல்லுவீங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியும். எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். எத்தனையோ காரியங்கள் நம்ம அறியாமலே நாம் வழக்கமாக செய்து கொண்டிருக்கோம். அதெல்லாம் என்னதுன்னா, நம்மை சுற்றி கட்டப்பட்ட சமுதாயம் என்கிற கட்டுகள். இந்த நாளிலே ஆண்டவர் வேதாகமத்துல அநேகருடைய கட்டுகளை உடைத்திருக்கிறார், அநேகருக்கு காரியங்களை செய்திருக்கிறார். அதெல்லாம் எதை காண்பிக்கிறது என்றால், ஆண்டவருடைய வல்லமை கட்டுகளை உடைக்கிற வல்லமை. ஆமென் சொல்லுங்க. இந்த வேத புத்தகம் என்பது வேற ஒண்ணும் இல்ல, கட்டுகளை உடைக்கிற புத்தகம். ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய வேத புத்தகங்களை எடுத்துலாம் அப்படி காமிங்க பாப்பா, மேல தூக்கி காமிங்க. வேத புத்தகத்தை எடுத்து மேலார் மேல தூக்கி காமிங்க. அந்த புத்தகம், இத்தனை புத்தகங்களை தூக்கி காண்பிக்கிறோமே, இத்தனை வேத புத்தகங்களும் சாதாரண புத்தகங்கள் அல்ல, அவைகள் கட்டுகளை உடைக்கிற புத்தகம். எங்கே வார்த்தை உண்டோ, எங்கே ஆவியானவர் உண்டோ, அங்கே என்ன உண்டு? விடுதலை உண்டு. அந்த விடுதலையோடு ஆண்டவரை ஆராதிக்கிறோம். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? வேத புத்தகத்துல ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே ஆண்டவர் ஒரு சகோதரனுடைய கட்டுகளை உடைத்தார் என்பதை நம்ம தியானிப்போம். வாசியுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரத்துல 13வது வசனம் பண்ணுங்க.
அப்பொழுது 18 வருஷமாய்
இப்ப வாசிங்க. அப்பொழுது 18 வருஷமாய்
பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட
பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
அந்த அம்மா எங்கே இருந்தாங்க? அதை வாசித்துருங்க. அந்த அம்மா எங்க இருந்தாங்க? ஜெப ஆலயத்தில். அந்த அம்மா எங்க இருந்தாங்க?
ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஆ ஆ அருமையான வசனம். அந்த அம்மா 18 வருஷமாக, 18 ஆண்டுகளாக எவ்வளவும் நிமிரக்கூடாத அந்த பலவீனத்தால், அதாவது அந்த உடலெல்லாம் வளைந்து நேராக நிற்க முடியாத அளவுக்கு 18 ஆண்டுகளாய் பலவீனப்படுத்துகிற ஆவி அந்த அம்மாவை கட்டி இருந்தது. அந்த சகோதரியை கட்டி இருந்தது. எத்தனை ஆண்டுகள்? 18 ஆண்டுகள் கட்டி இருந்தது. எப்படிப்பட்ட கட்டு அது? ஒரு சாபத்தினுடைய கட்டு. அந்த அம்மா எப்படி இருந்தாங்க?
எவ்வளவும் மேலே பார்க்க முடியாதபடி, நம்மை போல நேருக்கு நேர் பார்க்கக்கூடாத அளவுக்கு, நேராக நிற்க முடியாத அளவுக்கு வளைந்து கூன் போட்ட நிலைமையிலே, அந்த நிலைமையோடு என்ன ஆயிட்டாங்க? அவங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. என்ன ஆயிட்டாங்க? காம்ப்ரமைஸ், விட்டு கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, இனிமேல் நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், நாம் யாரையும் நேருக்கு நேர் பார்க்க முடியாது, நேராக நடக்க முடியாது என்று 18 ஆண்டுகளாக அந்த கட்டுகளோட இவங்க என்ன ஆயிட்டாங்க? வாய் திறந்து சொல்லுங்க, என்ன ஆயிட்டாங்க? காம்ப்ரமைஸ், ஒத்து போய்விட்டார்கள், ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், உடன்படிக்கை போட்டுட்டாங்க. என்ன ஆயிட்டு? நீ இப்படியே இருந்துக்க, நான் இப்படியே இருந்துக்கிறேன். வாய் திறந்து சொல்லுங்க, உங்க பிரச்சனையை பார்த்து இப்படி சொல்லுங்க, நீ இப்படியே இருந்துக்க, நீ என்னனாலும் என்னைய பண்ணு, என்ன கஷ்டனாலும் பண்ணு, என்ன கடனாலும் என்னைய வாங்கி வை, எத்தனை நஷ்டங்களை வேணாலும் கொடு, எத்தனை பிரச்சனை வேணாலும் கொடு, ஆனா நான் இப்படி இருக்கிறேன், நீ அடிக்க அடிக்க நான் குனிந்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன். என்னது அது? காம்ப்ரமைஸ். அந்த அம்மா என்ன ஆயிட்டாங்க? காம்ப்ரமைஸ். எதோட? கட்டுகளோட. எத்தனை ஆண்டுகள்? 18 ஆண்டுகள். ஒருவேளை உங்க வாழ்க்கையில எத்தனை ஆண்டுகள் உங்க பிரச்சனைகளோட, உங்க போராட்டங்களோட, உங்களுடைய சமாதான குறைவுகளோட, இல்லது உங்களுக்கு எதிர்மறையான காரியங்களோட, இல்ல சாத்தானுடைய அந்தகார வல்லமைகளோட காம்ப்ரமைஸ் ஆயிருக்கீங்க. அவைகள் இந்த நாளிலே கட்டு அவிழ்க்கப்படுவதாக. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. சாத்தான் எவ்வளவு தந்திரமா உங்களை எதிர்க்கிற சக்திகள், நீங்கள் அழிய வேண்டும் என்கிற சக்திகள், நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் என்கிற சக்திகள் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுது பாருங்க. 18 ஆண்டுகளமா கஷ்டமா இருந்தாங்க, பரவாயில்ல. இந்த சகோதரி வார வாரம் எங்க வராங்க? எங்க வராங்கம்மா? ஜெப அந்த ஆலயத்துக்கு, ஜெப வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டும் போறாங்க. சாத்தான் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டான் பாருங்க. எங்கே வார்த்தை உண்டோ அங்க என்ன உண்டா அப்படின்னு வேதம் சொல்லுது. எங்கே ஆவியானவர் உண்டோ அங்கே விடுதலை உண்டுன்னு வேதம் சொல்லுது. ஆனா அந்த அம்மா பண்ண காம்ப்ரமைஸால, அவங்க சுற்றி இருந்தவங்க பண்ண அந்த காம்ப்ரமைஸால இந்த அம்மாவால என்ன செய்ய முடியல, கட்டை விட்டு வெளியில வர முடியல, யாரும் வர விடவும் இல்லை. ஏன்னா காம்ப்ரமைஸ். எங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க? அந்த ஜெப ஆலயத்துல வந்து அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த நாள் மிகப்பெரிய விடுதலையின் நாளாக மாறப்போகிறது. ஆமென் சொல்லுங்க. இந்த நாள் ஆண்டவருடைய வார்த்தையினால எனக்கு ஒரு விடுதலையின் நாளாக மாறுவதாக.
அல்லேலூயா. எல்லாரும் அப்படியே கேட்டுக்கொண்டே இருங்க, வார்த்தைகளை தியானிப்போம். அந்த நாளிலே அந்த ஆலயத்துக்கு யார் வந்தா? இயேசுவானவர் வந்தார். எந்த நாள்? அந்த விடுதலையின் நாள். அந்த நாளிலே அந்த ஆலயத்துக்கு சகோதரி உட்கார்ந்திருக்கிறாங்க. 18 ஆண்டுகளாக கட்டப்பட்ட சகோதரி குனிந்த நிலையில உட்கார்ந்திருக்கிறாங்க. ஆண்டவர் அந்த ஆலயத்துக்கு வந்தார். வந்த உடனே அவர் என்ன பண்ணார்? போதகம் பண்ண, பிரசங்கம் பண்ண ஆரம்பித்த உடனே எல்லாரையும் பார்க்கிறார். எல்லாரும் அவரை பார்க்கிறாங்க, இவரும் அவங்கள பார்க்கிறார். ஆனா ஒரே ஒரு சகோதரி மட்டும் எங்க பார்க்கறாங்க? குனிஞ்சு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களால பார்க்க முடியல. அவங்களால பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய உடல்நிலை இருந்ததுனால அவருக்காக ஆண்டவர் அந்த அம்மாவை பார்த்தார். ஆமென் சொல்லுங்க. இந்த நாள் எங்கள் சூழ்நிலையின் காரணமாக, எங்களுடைய பிரச்சனைகளின் காரணமாக, எங்களுடைய நடைமுறையின் காரணமாக ஆண்டவரை பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது ஆண்டவரோடு எங்களால் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றினதுனால நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் எங்களை ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் எங்களுடைய ஜெபங்களை கேட்கிறார். ஆண்டவர் எங்களுடைய அவருடைய முகத்தை எங்க மேல பிரகாசிக்க பண்ணுகிறார். பார்த்தாரு, அவருக்கு ஒன்று புரிந்து விட்டது. இந்த சகோதரி 18 ஆண்டுகளாய் பாதிக்கப்பட்ட சகோதரியும் அந்த சூழ்நிலையும் இந்த சகோதரியை நல்லா கட்டி வச்சிருக்கு. எப்படி வச்சிருக்கு? அந்த சகோதரியும் அவருக்குள்ள இந்த சாத்தானும் அந்த காம்ப்ரமைஸ் ஆனதுனால, அது மட்டும் இல்லை, அந்த சகோதரியை சுற்றி இருந்த சூழ்நிலையும் அங்கே இருந்த அவருடைய சுற்றுப்புறத்தில் இருந்த அந்த எல்லா காரியங்களும் இணைந்து கட்டு மேல கட்டு போட்டு, கட்டு மேல கட்டு போட்டு அந்த வாழ்க்கையே முடக்கி வைத்திருந்ததை என்னுடைய ஆண்டவர் கண்டார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னைக்கும் உட்கார்ந்திருக்கிற தியானிக்கிற நம்மையும் ஆண்டவர் பார்க்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் பார்த்த உடனே அவருக்கு என்ன பிரச்சனை என்கிறது தெரிந்து போயிட்டு அந்த சகோதரியை அழைத்து தன்னுடைய கையை அவர் மேல வைத்து என்ன பண்ணார்? நல்ல ஒரு சுகத்தை கொடுத்த உடனே வாசிங்க, என்ன போட்டிருக்கு? ஆண்டவர் தொட்ட உடனே என்ன ஆயிடுச்சு?
அவள் மேல் தமது கைகளை வைத்தார். உடனே நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார்.
தேவனை மகிமைப்படுத்தினாள். அப்போ அது வரைக்கும் அந்த சகோதரியால ஆண்டவரை கட்டு இருந்தா என்ன செய்ய முடியாது? வாயை திறக்க முடியாது. கட்டியோட காம்ப்ரமைஸ் ஆட்டிங்கனாலும் வாயை திறக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய கட்டுகளை எல்லாம், உங்களுடைய மன கட்டுகள், உங்களுடைய சிந்தனையின் கட்டுகள், உங்களுடைய செயல்பாடுகளில் கட்டுகள், இல்லது உங்களுக்கு தெரியாமலே சாத்தான் கட்டி வைத்த இந்த கட்டுகளை இப்பொழுது உடைக்கிறார். ஆமென். கையை உயர்த்தி சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிற நான் காம்ப்ரமைஸ் ஆன கட்டுகளை என் ஆண்டவர் உடைக்கிறார் ஐயா. இப்பொழுது ஆண்டவரை நான் படுத்துகிற பாடுகள், நான் படிக்கிற பாட்டுகள் மகிமையான அவருடைய ஆராதனை அவைகளை சொல்லுவதாக. ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. கையை தட்டி சொல்லுவோம். கட்டுகள் இருந்தால், கட்டப்பட்டு இருந்தா, காம்ப்ரமைஸ் ஆயிட்டா என் வாழ்க்கை மாறாது. ஆண்டவருடைய வசனத்தினாலே கட்டுகளை உடைக்கும் பொழுதுதான் அற்புதங்கள் நடப்பதாக. எத்தனை பேருக்கு கட்டுகள் மாற வேண்டும் சொல்றீங்க என் வாழ்க்கையில? எத்தனை பேருடைய வாழ்க்கையில இது போலுள்ள அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்றால், இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியாமலே, நமக்கு தெரியாமலே நம்மை சுற்றி எத்தனை கட்டுகள் இருக்குது என்பதை பாருங்கள். அடுத்தவர்களுடைய எண்ணங்கள், வாயை திறந்து சொல்லுங்க, எங்க வாழ்க்கையில நாங்க நல்லா தான் இருக்கிறோம், நல்லா தான் உழைக்கிறோம், நல்லா தான் பிரயாசப்படுறோம், நாங்க முன்னேற வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். நீங்க நினைக்கிறீங்க, உங்க குடும்பம் நினைக்கி நியாயம்தான், உண்மைதான், ஆசீர்வாதம் தான். ஆனா உங்களை குறித்து, என்னை குறித்து, நம்முடைய காரியங்களை குறித்து அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? கட்டுகள் உடைய வேண்டும் நினைக்கிறாங்களா? இல்லை இது அந்த தலை குனிந்தது அப்படி நிமிர்ந்து நடக்க வேண்டும் நினைக்கிறாங்களா? ஆலயத்துல ஆராதிக்க நினைக்கிறாங்க? என்ன நினைக்கிறாங்க? வாசிங்கம்மா, அதே அதிகாரத்துல அந்த ஆலயத்தினுடைய தலைவன் என்ன சொன்னா வாசிங்க. லூக்கா 13:16 வாசிங்க.
இயேசு ஓய்வு நாளிலே சொஸ்தமாக்கினபடியால் ஜெப ஆலய தலைவன்
அப்படியே நிறுத்தி வாசிங்க. இயேசு ஓய்வு நாளிலே சொஸ்தமாக்கினபடியால் அந்த ஜெப ஆலய தலைவன் என்ன பண்ணாங்கம்மா? ஏன் ஒரு கட்டு உடையுது? 18 வருஷமா அந்த அம்மாவுக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, தலை நிமிர முடியாது, அந்த வலி வலிக்குது. ஆனா விடுதலை கிடைத்து அவங்க ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க, மகிமைப்படுத்துவாங்க, ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுத்துறாங்க. ஆனா ஒருத்தருக்கு என்ன வந்தது? கோபம் வந்து, வாசிங்கம்மா.
ஜனங்களை நோக்கி,
ஜனங்களை நோக்கி
வேலை செய்கிறதற்கு 6 நாள் உண்டே, அந்த நாட்களிலே நீங்கள் வந்து சொஸ்தமாக்கிக் கொள்ளுங்கள், ஓய்வு நாளிலே அப்படி செய்யலாகாது என்றான்.
ஆ ஆ ஆ ஆ எப்படிம்மா அது நியாயம்? அது வேலை செய்யறதுக்கு எத்தனை நாள் இருக்கு? 6 நாள் இருக்கு. வேலையும் இது ஒண்ணா, வேலையும் இதுவும் ஒண்ணா. 18 வருஷமா, 18 வருஷம்னா வாழ்க்கையை கணக்கு போட்டு பாருங்க எத்தனை சதவீதம் என்பதை. 18 வருஷம். இன்னைக்கு இந்தியாவுடைய சராசரி ஆண்டுகள் தெரியும் உங்களுக்கு, போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% அதிகமாக வரும். இத்தனை ஆண்டுகள் அந்த அம்மா வாழ்க்கையை அப்படி கழிச்சிருக்கிறாங்க. என்ன கஷ்டம், வேலைக்கு போக முடியாது, படுக்க முடியாது, சாப்பிட முடியாது. அதுவும் அன்றாட பார்க்குற வேலையும் ஒன்றா. உங்களை சுற்றி உள்ள, நான் தான் சொல்ல வரேன், உங்களை சுற்றி உள்ளவங்க நீங்கள் யாரெல்லாம் நம்மளை பற்றி பரிதாபப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் என்னை பற்றி இப்படியெல்லாம் நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ, என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா? வேலை பார்க்கறதுக்கு எத்தனை நாள் இருக்கு? 6 நாள். வேலையும் இதுவும் ஒன்றா, சுகமாக்குறதும் வேலையும் ஒன்றா பிரதர். 18 வருஷமா அதே ஆலயத்தில் அதே இடத்துல அடுத்தவங்க துணையோடு வந்து உட்கார்ந்து அப்படியே மனம் உடைந்து போறாங்க. ஆலயத்தில் எத்தனையோ சந்தோஷமான காரியங்கள் நடந்திருக்கும், இருக்கலாம். அதிலெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு எந்த பங்கும் எடுத்துக்கிடாம அப்படியே நொந்து போய் போவாங்களே. இது எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு ஆராதனைனா 53 வாரங்கள், ஆண்டுக்கு 18 ஆண்டுனா எத்தனை நாட்கள் போட்டு பாருங்க. அத்தனை நாட்கள் அதே போல அந்த அம்மா போறாங்களே, அதுவும் வேலையும் ஒன்னா, அதுவும் மற்றதும் ஒன்னா. உங்களுடைய வாழ்க்கையில கட்டுகள் எப்படியெல்லாம் கட்டுறாங்க பாருங்க. உங்களை குறித்ததான, உங்களுடைய நன்மைகளை குறித்ததா நீங்க கண்ணீர் விடுறீங்க. ஆண்டவரே, என் வீட்டில் இவ்வளோ சமாதான குறைவு இருக்கு, இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் எப்படி இருக்கிறோமே, கொஞ்சமாவது முன்னேற்றம். ஆனால் அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க? என்ன நினைக்கிறாங்க? 6 நாள் ஒன்று தான் ஐயா, 10ஓட 11, இவங்க மட்டுமா இப்படி இருக்கிறாங்க? உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அதுல இவங்களும் கட்டு கட்டு. யார் சொல்றா? ஆலயத்தினுடைய தலைவன் அந்த அம்மாவை பார்த்து கோபப்படுறான். இவங்களுக்கு கிடைச்சது வாழ்க்கையில வரப்பிரசாதம். ஆனா இன்னொரு என்று எப்படி இருக்கு? கோபம் வருது. உங்களை சுத்தி கட்டுகளை புரிந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையை சுற்றின கட்டுகளை நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. சாத்தான் ஒரு பக்கம் கட்டி வச்சானா, இந்த கட்டு ஒரு பக்கம், பொறாமையின் கட்டுகள், சந்தர்ப்ப கட்டுகள், சடங்காச்சார கட்டுகள், நடைமுறை கட்டுகள், இல்லது பாரம்பரிய கட்டுகள் உங்களை சுற்றி கட்டி வைத்திருக்கிறாங்க. நீங்க இல்ல, நீங்களும் சரி, உங்களை சுற்றி உள்ள மனிதர்களும் சரி, உங்களை சுற்றி உங்களை அழிக்க நினைக்கிற தீய சக்திகளும் சரி, நீங்க வெளியே வர முடியாத அளவுக்கு ஆண்டவர் அதுக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். இந்த அம்மா யாரு? ஆபிரகாமுடைய குமாரத்தி, அடிமைகளிலிருந்து வெளியே வந்தவங்க, பிள்ளைகள், சுயாதீனம் உள்ளவர்கள் நிச்சயமாக கட்டப்பட்டு இருக்க கூடாது என்பதை ஆண்டவர் நல்ல ஒரு உதாரணத்தின் மூலமாக காண்பிக்கிறார். அதே உதாரணம் தான் இன்றும் செயல்படுவதாக. ஆமென் சொல்லுங்க. நாங்களாம் யாரு? ஆபிரகாமுடைய சந்ததிகள். எங்களை யாராலும் என்ன செய்ய முடியாது? அடிமைகளாக கட்டி வைக்க முடியவே முடியாது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை எந்த கட்டுகளாக இருந்தாலும், சாபக்கட்டா இல்லது பாவக்கட்டா, இல்லைன்னா வருமானத்தை தடுக்கிற கட்டுகளா, இல்லைன்னா வறுமை என்கிற கட்டுகளா, வாழ்க்கையில முன்னால போக முடியலையா, இல்லைன்னா எந்த விதமான கட்டுகளாக இருந்தாலும் ஆண்டவருடைய வல்லமை அன்று எப்படி செயல்பட்டதோ அதே வல்லமை இன்றும் செயல்படுவதாக. கையை தட்டி சொல்லுங்க, என்னுடைய எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. ஆவிக்குரிய கட்டுகள் உடைக்கப்படுகிறது. இல்லது அற்புதம் என் வாழ்க்கையில நடக்கக்கூடாத அளவுக்கு இருக்கிற அநேகருடைய எண்ணங்கள் தடையாக இருக்கும் என்றால் இன்று அவைகளும் உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. மிகப்பெரிய விடுதலையை ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.